எப்படி வந்தாங்க? இவர் அனுமதிக்காம எப்படி வந்து வீட்லயோ சேம்பர்லயோ பார்க்க முடியும்? இல்ல வேற வெளியில எங்கேயாவது சந்திச்சாங்களா? எந்த தேதியில பார்த்தாங்க? எத்தனை மணிக்கு பார்த்தாங்க? எவ்வளவு நேரம் பேசினாங்க? இந்த எந்த விவரங்களும் சம்பந்தப்பட்ட நபர்களின் விவரங்களை நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் ஏன் மறைக்கிறார்? அவர்களை ஏன் காப்பாற்றுகிறார்? ஏன் சட்டப்படியான கடமையை அவர் செய்யல? உயர்நீதிமன்றத்துல CISF police இருக்கிறாங்க. அவங்கள பிடிச்சு என்னைய வந்து நிர்பந்தப்படுத்துவதற்காக இவர்கள் வந்திருக்கிறார்கள், இவர்களை பிடிச்சு வந்து ரிமாண்ட் பண்ணுங்க அப்படின்னு நீதிபதி சொல்ல தவறியது ஏன்? அப்ப சேம்பர்ல அடிக்கடி உங்களை நிறைய பேர் பாக்குறாங்களா? அந்த அழுத்தத்திற்கு நான் பணிந்தவனாக ஆகிவிடுவேன், அதனால இறுதி விசாரணை எடுத்து தீர்ப்பு சொன்னேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. இப்ப இதுலதான் நம்மளுக்கு என்ன கேள்வினா, ஒரு நீதிபதியை தைரியமாக சந்தித்து அவருக்கு அழுத்தம் கொடுக்க முடியுமா? இப்படி ஒரு சொன்னாருன்றது வேற, அது கண்டெம்ட் எடுங்க, அவரை ஜெயில போடுங்க, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க, ஜெயில போடுங்க. அதற்காக நான் எடுத்தேன்னா, இப்ப savukku shankar தரப்புல இருந்து 2 பேர் இல்ல பாஜக தரப்புல இருந்து 2 பேர் வந்து அழுத்தம் கொடுத்தாங்கன்னா இந்த வழக்கு வந்து என்ன பண்ணுவீங்க? வாய்தா போட்டிருப்பீங்களா? நீதித்துறை மீதான நம்பகத்தன்மை மதிப்பை சீர்குலைக்கின்றதுனாலதான் சிபிஐ விசாரணை நீதிபதி அவர்கள் முழு உண்மையை சொல்லாதனாலதான் விசாரணை அப்படி வேணும் என்ற கோரிக்கை வந்து வருகிறது. அதற்கு நீதிபதி அவர்கள்
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம விமர்சகர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு வாஞ்சிநாதன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
குறிப்பா GR Swaminathan வந்து savukku shankar கொடுத்த அந்த ஜாமீனானது பெரிய அளவுல பேசும் பொருளா மாறியது. அதுக்கு அவர் சொன்ன விளக்கம் மிக முக்கியமானது. குறிப்பாக அரசியல் அதிகாரம் மிக்கவர்கள் 2 பேர் என்னை வந்து சந்தித்தார்கள், அதாவது அரசியல் அழுத்தம் கொடுத்தார்கள், அதற்காகத்தான் இந்த தீர்ப்புங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது இன்னைக்கு பெரிய பூதாகரமா வெடித்திருக்கிறது. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னாக்க சிபிஐ விசாரிக்க சொல்லி மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அது என்ன நடந்தது, அந்த ஆர்டர் கேப்ல என்ன உள்ளது?
அதாவது அந்த நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள், நீதிபதி திரு பாலாஜி அவர்கள் அமர்வுலதான் அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அதுல முதல்ல 14 வழக்குகள் savukku shankar வழக்கு முன்னாடி வருது. அந்த வழக்குகள்லாம் 6 வார காலம் வந்து வாய்தா போடுறாங்க அரசாங்க பதில் மனுவுக்காக. savukku shankar வழக்கை மட்டும் எடுத்து நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் அந்த வழக்கை வந்து குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணிட்டார். நீதிபதி திரு பாலாஜி அவர்கள் அரசாங்க பதில் மனு வந்து போடுவதற்காக கால அவகாசம் கொடுத்து தான் இந்த வழக்கை வந்து விசாரிச்சு தீர்ப்பு சொல்லணும்னு சொல்லி அவர் மாறுபட்ட தீர்ப்பு கொடுத்ததுனால இன்னைக்கு தலைமை நீதிபதி முன்னாடி அந்த வழக்கு போயிருக்குது. அடுத்து தலைமை நீதிபதி ஒருவரை இன்னொரு நீதிபதியை நியமனம் செய்தவுடன் அந்த வழக்கு விசாரணை நடைபெறும். அந்த வழக்கு விசாரணையில வந்து ஏன் இந்த வழக்கை அவசரமா நான் எடுத்து முடிவெடுத்தேன் என்பதற்காக நீதிபதி GR Swaminathan அவர்கள் காரணங்கள் வந்து சொல்லியிருக்கிறார். அதுல முக்கியமான காரணம் வந்து 2, சமுதாய ரீதியாக சமூகத்தில் மிகுந்த செல்வாக்கு கொண்ட இருவர், ஹைலி பிளேஸ்டு பெர்சன்ஸ், அவங்க வந்து என்னைய நேரடியா மீட் பண்ணி என்னைய பார்த்து சவுக்கு வழக்கை வந்து இறுதி விசாரணைக்கு எடுக்காதீங்க என்று எனக்கு அழுத்தம் கொடுத்தார்கள். அவர்கள் அழுத்தம் கொடுத்ததால் அந்த வழக்கை நான் இறுதி விசாரணைக்கு எடுக்காம இருந்திருந்தா அந்த அழுத்தத்திற்கு நான் பணிந்தவனாக ஆகிவிடுவேன். அதனால இறுதி விசாரணை எடுத்து தீர்ப்பு சொன்னேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. இப்ப இதுலதான் நம்மளுக்கு என்ன கேள்வின்னா, ஒரு நீதிபதியை தைரியமாக சந்தித்து அவருக்கு அழுத்தம் கொடுக்க முடியுமா? இந்த செய்தி முதலில் உண்மையா அப்படின்ற கேள்வி இருக்கு. இப்ப நீதிபதி அவர் உத்தரவுல சொல்லியிருக்கிறார், இது உண்மையா பொய்யா அப்படின்னு வந்து வெரிஃபை பண்ணணும். அதற்கு ஒரு விசாரணை என்பது தேவை. ரெண்டாவது விஷயம், நீதிபதியை வந்து பார்த்து அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த நபர்களை உடனடியாக அங்க உள்ள செக்யூரிட்டிட்ட சொல்லி, உயர் நீதிமன்றத்துல CISF police இருக்கிறாங்க, அவங்கள புடிச்சு என்னைய வந்து நிர்பந்தப்படுத்துவதற்காக இவர்கள் வந்திருக்கிறார்கள், இவர்களை புடிச்சு வந்து ரிமாண்ட் பண்ணுங்க அப்படின்னு நீதிபதி சொல்ல தவறியது ஏன்? அப்ப சேம்பர்ல அடிக்கடி உங்களை நிறைய பேர் பாக்குறாங்களா அப்படின்ற கேள்வி வருதா வரலையா? எந்தெந்த வழக்கு பார்த்தாங்க, என்ன நடக்குது? உயர் நீதிமன்றத்துல சிசிடிவி கேமரா இருக்கு. சிசிடிவி கேமரா வந்து முழு பதிவுகளையும் வந்து ஆய்வு பண்ணணும். நீதிபதி அறையிலே சென்று பேசுகிறார்களா? எங்க பார்த்தாங்கன்னு அவர் சொல்லல. சேம்பர்ல பார்த்தாங்களா, இல்ல இவர் வீட்டுல வந்து பார்த்தாங்களா, எங்க பார்த்தாங்க, வெளியில ஹோட்டல்ல பார்த்தாங்களா? இதையெல்லாம் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமை நீதிபதிக்கு இருக்கா இல்லையா? ஆனா ஏன் சொல்லல? சரி, வந்தவங்கள முதல்ல போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும்லங்க. ஏன் போலீஸ்ல புடிச்சு கொடுக்கல? போலீஸ்ல புடிச்சு கொடுக்கறது இமிடியேட்டா கொடுத்துட்டு அதற்கு பிறகு நீதிமன்ற அவமதிப்பு நீதிபதி திரு GR Swaminathan அவர்களை எடுத்து அந்த வழக்கை வந்து தலைமை நீதிபதிக்கு அனுப்பி, தலைமை நீதிபதி இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வுல போட்டு அந்த வழக்கு வந்து விசாரிச்சு நீதிமன்ற கிரிமினல் கண்டெம்ட், நீதிமன்ற அவமதிப்பு குற்றத்திற்காக அந்த 2 பேரும் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்றதான் சட்ட ரீதியான முறை. உலகத்துக்கே நீங்க வந்து சட்டப்படி நடக்கணும்னு சொல்லக்கூடிய உயர் நீதிமன்ற நீதிபதிகள், உயர் நீதிமன்றம் தான் சட்டத்தை கடைபிடிப்பாங்களா பிடிக்க மாட்டாங்களா என்ற கேள்வி மக்களுக்கு வருமா வராதா? இதை வந்து சமூகத்துல கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? வேற ஒரு மாவட்ட நீதிபதிய இது போல் 2 பேர் வந்து சந்திச்சு அழுத்தம் கொடுத்து ஒரு வழக்குல தீர்ப்பு இப்படி சொல்லுங்க அப்படி சொல்லியிருந்தா, அவர் இதை பத்தி எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருந்தா, யாருன்னு சொல்லாம இருந்தா உயர் நீதிமன்றம் அப்படி விட்டுருமா? எப்படி விடுவாங்க? இப்ப வேற எதுக்கா பார்த்தாங்கன்னா பரவாயில்ல, இந்த வழக்குல என்னைய வந்து இந்த மாதிரி வந்து நடக்க சொல்லி நிர்பந்தம் பண்ணாங்கன்னா இமிடியட்டா அவங்கள போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்றதை தடுத்தது யார்? அப்ப அவர்களுக்கும் அந்த நீதிபதிக்கும் ரெண்டு ஹைலி பிளேஸ்டு பேர்சனுக்குமான உறவு என்ன? அடிக்கடி பேசுவாங்களா? சந்திப்பாங்களா? போன்ல பேசுவாங்களா? யார்கிட்ட பேசிட்டு வந்தாங்க? பிஏட்ட பெர்மிஷன் கேட்டாங்களா? இவர்கிட்ட போன்ல கேட்டாங்களா? எப்படி வந்தாங்க? இவர் அனுமதிக்காம எப்படி வந்து வீட்லயோ சேம்பர்லயோ பார்க்க முடியும்? இல்ல வேற வெளியில எங்கேயாவது சந்திச்சாங்களா? எந்த தேதியில பார்த்தாங்க? எத்தனை மணிக்கு பார்த்தாங்க? எவ்வளவு நேரம் பேசினாங்க? இந்த எந்த விவரங்களும் சம்பந்தப்பட்ட நபர்களின் விவரங்களை நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் ஏன் மறைக்கிறார்? அவர்களை ஏன் காப்பாற்றுகிறார்? ஏன் சட்டப்படியான கடமையை அவர் செய்யல? நீங்க சட்டப்படியான கடமையை நீங்க செய்யலைன்னா மற்றவர்களை நீங்க செய்யுங்கன்னு எப்படி வந்து சொல்ல முடியும்? அதனாலதான் இன்னைக்கு சமூகத்துல அது மிகப்பெரிய விவாதமாக எழுந்திருக்கிறது. அடுத்து வந்து சிபிஐ விசாரணை கேட்கிறாங்க, சிபிசிஐடி விசாரணை கேட்பாங்க. கோர்ட்டு மீதே ஒரு அவமரியாதை உண்டாக்கணும். இதை நீங்க வந்து சொல்லலைன்னா நீதிமன்றத்தின் மீதே ஒரு மதிப்பு சீர்குலைவு ஏற்படும். இவர் என்ன சொல்றாரு? நீதித்துறையின் மாண்பை காக்கிறதுக்கு தான் நான் வந்து அப்படி எடுத்தேன்ற மாதிரி சொல்றாரு. ஆனால் அரையுறையாக அதை சொன்னால் நீதித்துறை மாண்பு என்பது காக்கப்படாது, அது இன்னும் கீழே வந்து போகும் அப்படின்றதான்.
ஆமா.
இன்னொன்னு நான் கேட்கிறேன், இதே savukku shankar மீது நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் 2023 கண்டெம்ட் நீதிமன்ற அவமதிப்பு எடுத்தார். savukku shankar வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா, மாரிதாஸ் வழக்கு அன்னைக்கு விசாரணைக்கு வருது. அதுக்கு முந்தின நாள் வந்து நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் அன்று காலை 6 மணிக்கு அழகர் கோயிலில் யாரை சந்திக்க போனார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தார். இதை வந்து நீதிபதி GR Swaminathan அவர்கள் நேரடியாக நீதிபதியின் செயலுக்கு அர்த்தம் கற்பித்து இது நீதிமன்ற அவமதிப்பை savukku shankar உண்டாக்கி விட்டார் என்று சொல்லி அவர் மீது வழக்கு எடுத்து அதை அவரே விசாரிச்சார். அதை எப்படி விசாரிக்க முடியும்னு எனக்கு தெரியல. உங்கள் மீது கண்டெம்ட்னா நீங்க எடுத்துட்டு அதை தலைமை நீதிபதிக்கு அனுப்பணும். தலைமை நீதிபதி இவரை விசாரிக்க சொன்னார் என்று சொன்னாலும் நான் விசாரிக்க கூடாது, என் வழக்குக்கு நானே நீதிபதியை ஏற்க முடியாது. அது வந்து அடிப்படை சட்டமரபு. No one should be a judge of his own cause. நானே அதில் அவர் தான் பாதிக்கப்பட்டவர், அவரே விசாரிச்சு அவரே தீர்ப்பு சொல்லலாமா? அப்படி சொல்லக்கூடாது, அதுவே தவறானது. அந்த வழக்கை எடுத்து அதுல வந்து தண்டனை கொடுக்குறாரு. அந்த உத்தரவு நகலை நம்ம படிச்சு பார்த்தோம்னா அதுல வந்து சில காரணங்கள்லாம் வந்து சொல்றாரு. முதல் எடுத்தோன்னே என்ன போட்டிருக்குன்னா, savukkuonline.com அப்படின்னு ஒரு இணையதள முகவரியை பதிவு செய்து அதுல பல செய்திகளை சவுக்கு போடுறாரு. அது யார் பேர்ல வருது அப்படின்னா, அந்த ரிஜிஸ்ட்ரார் நேம் அப்படின்றது அன்று உயர் நீதிமன்ற நீதிபதியா இருந்த திரு சிடி செல்வம் பேர்ல வருது.
நீதிபதி பேர்ல ஒரு ரிஜிஸ்டர் பண்ணி சவுக்கு வந்து அவரோட கிரெடிட் கார்டு மூலம் பேமெண்ட் செலுத்தி நீதித்துறைக்கு வந்து களங்கம் ஏற்படுத்தியிருக்கிறாரு அப்படின்றதா அவர் மீது அவர் கண்டெம்ட் எடுத்தாரு. கண்டெம்ட் எடுத்து தலைமை நீதிபதிக்கு அனுப்பி டிவிஷன் பெஞ்சுக்கு போச்சு. இன்ன வரை அந்த வழக்கு என்னாச்சுன்னு தெரியல. அரசாங்கம் கூட அதை மூவ் பண்ணி வந்து ஏன் கொண்டு வரலன்னு தெரியல. அதற்கு பிறகு வந்து 25/8/2022 வந்து சவுக்கு ஆன்லைன்ல என்னென்ன வந்து எழுதினாரு அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்றாரு நீதிபதி அவர். சென்னை உயர்நீதிமன்றத்தை புழக்கடை போல உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ராமசுப்பிரமணியன், திரு ராமசுப்பிரமணியன், திரு கவுல், திரு எம் சுந்தரேஷ் ஆகியோர் பயன்படுத்தி வராங்க. என்ன பிராண்ட் பினாயில் வாங்கினா கூட அவங்க தான் தீர்மானிக்கிறாங்க. நீதிமன்றம், சென்னை உயர் நீதிமன்றம் 3 நீதிபதிகளின் பரம்பரை சொத்தா அப்படின்னு கேட்டிருந்தார். ஒண்ணு, இது நீதிபதி GRS அவர்கள் வந்து அவர் தீர்ப்புல இதெல்லாம் எடுத்து போட்டிருக்காரு. 2, உயர் நீதிமன்ற நீதிபதிகள் மிகவும் ஆபாசமானவர்கள். நடைபாதையிலே பழம் விற்பவர்களை விட நேர்மையற்றவர்கள். இது ரெண்டாவது அலிகேஷன். மூணாவது வந்து பல மாவட்ட நீதிபதிகள் வந்து விதவையாக இருக்கக்கூடிய அழகான பெண்களை வந்து வீட்டுக்கு ஓயாவா போட்டுக்கிறாங்க, அவர்களை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அந்த பெண்களும் வந்து வேலை செய்ய வேண்டியதில்லை, பணமும் சந்தோஷமும் கிடைக்கிறதுன்னு அவங்களும் ஒத்து போறாங்க அப்படின்னு எழுதியிருக்காரு. இது மூணாவது குற்றச்சாட்டு. நாலாவது வந்து நீதிபதிகள் தீர்ப்பே எழுதுறதில்ல, சீனியர் கவுன்சில் வச்சு எழுதுறாங்க அப்படின்றது நாலாவது குற்றச்சாட்டு. அஞ்சாவது குற்றச்சாட்டு, நீதிபதிகளை வந்து அவங்களுடைய PSO செக்யூரிட்டியே வந்து செட் பண்ணி வந்து இந்த வழக்குக்கு வந்து செட் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா பணம் வாங்கிட்டு சொல்றாங்க அப்படின்னு ஆறாவது குற்றச்சாட்டு. 1-2 நேர்மையான நீதிபதிகள் கூட சென்னை உயர்நீதிமன்றத்தில் இல்லை, அவர்கள் கம்பெனிக்காக பணம் வைத்திருப்பதற்காக தான் அவங்க வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இதையெல்லாம் சொல்லிட்டு வந்து நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் என்ன சொல்றாரு தெரியுமா? இது மாதிரி நிறைய பேர் இப்படி விமர்சனம் பண்ணா, savukku shankar விமர்சனம் பண்ணா இதை நம்ம கடந்து போகக்கூடாது. நீதிமன்றம் என்ன செய்யணும்னா, there are occasions when judges have to be firm and stand. இது மாதிரியான சூழ்நிலையில் நீதிபதிகள் வந்து உறுதியா நின்று இதுக்கு எதிராக வந்து நடவடிக்கை வந்து எடுக்கணும். அதை வந்து இது மாதிரி ப்ரொவோகேஷனை நம்ம விட்டுட்டு போனோம்னா நீதிமன்றத்தின் தோள்கள் வலிமையானது அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுட்டு போனோம்னா அது சைன் ஆஃப் வீக்னஸ், நீதிமன்றத்தின் பலவீனமாக கருதப்படும். அதுக்கப்புறம் savukku shankar என்ன சொல்றாருன்னா, the condemnor has shown himself to be an unrepentant character, offending interview வந்து நீங்க எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லி டைரக்ஷன் கொடுக்குறாரு. சவுக்கோட கேரக்டர் இப்படி மோசம், நீதிமன்றம் வந்து பலவீனமா இருக்கக்கூடாது, கடினமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவரை பொறுத்தவரை வந்து பேசின ஒரு நீதிபதி இன்னைக்கு savukku shankar முதல்வரை அப்படி பேசுறார், முதல்வர் குடும்பத்தை பேசுறார், யார வேணாலும் பேசுறாரு. விக்டிம் கள்ளக்குறிச்சியில இறந்த விக்டிம் பொண்ண மோசமா பேசுறாரு, அவங்க குடும்பத்தை மோசமா பேசுறாரு, இப்படி பலரும் மோசமா பேசுறாரு, பெண் போலீஸ மோசமா பேசுறாரு. இவர் தீர்ப்புல வந்து பெண் போலீஸ மோசமா பேசுனது தப்பு அப்படின்னு எங்கேயாவது கண்டிச்சிருக்கிறாரா? வேற ஏதாவது அதை சொல்லியிருக்கிறாரா? இல்ல அந்த வீடியோலாம் வந்து நீக்குங்கன்னு சொல்லியிருக்காரா? ஒண்ணுமே சொல்லல. குண்டாசை மட்டும் வந்து ரத்து பண்ணியிருக்காரு. அதுலயும் கவுண்டர் போடுறதுக்கு வந்து டைம் கொடுக்கல. ரிட் ரூல்ஸ் படி 8 வாரம் கவுண்டர் போடுறதுக்கு டைம் கொடுக்கணும்னா அதையும் வந்து கொடுக்கல. savukku shankar போன்ற நபர்கள் மீது நீதிமன்றம் சீரியஸா நடவடிக்கை எடுக்கணும்னா கவர்மெண்ட் ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது? எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா? கட்டாயம் அதை எடுக்கணும்ன்றதான். சரிங்களா? குண்டர் சட்டம் போட்டது தேவையா இல்லையா? தேவையில்லை. அடிக்கிறது தேவையில்லை. இதெல்லாம் வேறொரு விவாதங்கள். ஆனா savukku shankar போன்ற நபர்களை வந்து நீங்கள் என்ன கண்ணோட்டத்துல பாக்குறீங்க அப்படின்றது வந்து முக்கியம். அவரு கண்டெம்ட் நீங்க ஒண்ணு சொல்றீங்க, அவர் கேரக்டர் மொத்தமா வந்து அப்படி வந்து சொல்ற போது இந்த வழக்கு வர்ற போது அவர் கேரக்டர் மாறிடுச்சா? அதை விட மோசமாக்கிட்டார். அதை விட இன்னும் கேவலமா மோசமான நபரா ஒருத்தர் வந்து மாறிட்டாரு. அப்படி இருக்கிற போது இந்த வழக்குல வந்து இப்படியான ஒரு காரணத்தையும் கூடுதலா சொல்லி நீதிபதி வந்து அந்த குண்டா சட்டத்தை ரத்து பண்ணியிருப்பது வந்து ரத்து பண்ணது சரியா தப்பான்றது ரெண்டாவது விஷயம். ஆனால் நீங்க நீதிமன்றம் வந்து போல்டா இருக்கணும் அப்படின்னு சொல்ற ஒரு நீதிபதி அவர் உத்தரவுலே சவுக்கு உத்தரவுலே எழுதியிருக்காரு, ஃபர்ம் அண்ட் ஸ்டர்ன் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. உறுதியா தைரியமா வந்து நீதிமன்றம் வந்து நிக்கணும், நீதிமன்றத்தின் மீது தாக்குதல் வருகிற போது அப்படின்னு சொன்னா, இப்ப நீதிபதியே நேரடியா செஞ்சு அழுத்தம் கொடுத்தா இது நீதித்துறை மீதான தாக்குதல் இல்லையா? Interference in the administration of justice இல்லையா? நீதித்துறையை சீர்குலைக்க வைக்காத இது மாதிரி நாளைக்கு எல்லாரும் இப்படி சொல்ல முடியுமா? சரி, இப்படி ஒருத்தர் சொன்னா அது உங்க உத்தரவுல ஏங்க பிரதிபலிக்குது? இப்படி ஒரு சொன்னாருன்றது வேற, அது கண்டெம்ட் எடுங்க, அவரை ஜெயில போடுங்க, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க, ஜெயில போடுங்க. அதற்காக நான் எடுத்தேன்னா இப்ப savukku shankar தரப்புல இருந்து 2 பேர் இல்ல பாஜக தரப்புல இருந்து 2 பேர் வந்து அழுத்தம் கொடுத்தாங்கன்னா இந்த வழக்கை வந்து என்ன பண்ணுவீங்க? வாய்தா போட்டிருப்பீங்களா? அப்ப அழுத்தத்தின் காரணமா முடிவெடுக்க முடியுமாங்கிற கேள்வி. அழுத்தத்தின் காரணமா முடிவெடுத்தா இப்ப அந்த 14 பேர் இதுக்கு முன்னாடி வாய்தா ஆச்சுல்ல, அந்த 14 பேரும் அவங்க யாராவது 2 பேரும் அனுப்பியிருந்தாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு நேரம் தீர்ப்பு வந்திருக்கும், வந்திருக்குமா வரலையா? அப்ப அந்த 14 பேர் தப்பு பண்ணிட்டாங்களா? நீதிபதியை பார்த்து உங்களுக்கு நீதிபதிக்கு தெரிஞ்ச நபர்களை வச்சு நீங்க போய் அழுத்தம் கொடுத்துருந்தீங்கன்னா நீங்க வந்து இன்னைக்கு குண்டாஸ் உங்களுக்கு ரத்தா இருக்க எல்லா வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா இதே கிரவுண்ட் எல்லாத்துக்கும் இருக்கு. அப்ப சவுக்கு சங்கருக்கு சட்டப்படி வந்து முன்னுரிமை, மற்றவர்களெல்லாம் முன்னுரிமை இல்ல அந்த 14 பேருக்குன்னா இது என்ன சரியான விஷயமா அது? அப்ப நீங்க அழுத்தம் கொடுத்தா தான் எடுப்பீங்க, இல்லைன்னு எடுக்க மாட்டீங்களா? இன்னொரு காரணம் சொல்றாரு, ஃபண்டமெண்டல் ரைட்டை வந்து நாங்க வந்து உடனே எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அடிப்படை உரிமை பறிபோகிற போது நீதிமன்றம் உடனே எடுக்கலாம்னா அந்த 14 பேருக்கு அடிப்படை உரிமை பிரிவென்டிவ் டிடென்ஷன் தானே, அந்த 14 பேருக்கு எடுக்க வேண்டியதானே, அதை எடுப்பதை யார் தடுத்தது அப்படின்றதுதான்.
இல்ல, முக்கியமா ஒரு நீதிபதியானவர் உயர் நீதிபதியாக பொய் சொல்வாரான்னு ஒரு மிக முக்கியமான கேள்வி இருக்கிறது. அதுக்கும் பதில் சொல்லுங்க. அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப சிபிஐக்கு மனு போடுறாங்க, அது வழக்கு விசாரணை செய்யலாம், அந்த அளவுக்கு ஊதாரம் இருக்கு, அதுக்கான சாத்தியக்கூறு இருக்கா?
அதாவது நீதிபதி முழு உண்மையும் வந்து நடந்த முழு விவரங்களையும் ஆர்டர்ல பதிவு பண்ணியிருந்தால் இந்த கேள்வி வராது. பார்த்தாங்களா, யார் பார்த்தா, எப்ப பார்த்தா, என்ன விஷயம், என்ன சொன்னாங்க, அவங்க பேர் என்ன, எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கணும். அரைகுறை உண்மையை சொல்றது இருக்குல்ல, அரைகுறை உண்மையை சொன்னா அது பொய்யா உண்மையான்ற சந்தேகம் வந்து வரத்தான் செய்யும். அதான் வந்து இல்ல இல்ல அரசுக்கு கெட்ட பேர் இருக்கிற நோக்கத்துல இது நடந்துச்சா அப்படின்ற கேள்வி வரத்தான் செய்யும். ஏன் நீங்க உண்மையை சொல்ல மாட்டீங்க, ஏன் அவங்கள காப்பாத்துறீங்க அப்படின்றதா. நீங்க சட்டத்தையும் காப்பாற்ற மாட்டீங்க, நீதிமன்ற மரபையும் காப்பாற்ற மாட்டீங்க, உங்களை பார்க்க வந்த நபர்களையும் வந்து காப்பாத்துறீங்க அப்படின்னா காப்பாற்ற வேண்டிய அவசியம் தேவை என்ன வந்துச்சு அப்படின்றதுல இருந்தா இது உண்மையா பொய்யான்ற கேள்வி வந்து வருது. ரெண்டாவது, நீதிமன்றத்துல இப்படி வந்துட்டு அவங்க இயல்பா சொல்லிட்டு எந்த நடவடிக்கை இல்லாம போறது வந்து நீதித்துறை மீதான நம்பகத்தன்மை மதிப்பை சீர்குலைக்கின்றதுனாலதான் சிபிஐ விசாரணை நீதிபதி அவர்கள் முழு உண்மையை சொல்லாதனாலதான் விசாரணை அப்படி வேணும் என்ற கோரிக்கை வந்து வருகிறது. அதற்கு நீதிபதி அவர்கள் தான் அது காரணமா ஒழிய வேற யாரும் அது காரணம் கிடையாது. நீதிபதி GR Swaminathan அவர்கள் தலைமை நீதிபதிக்கு வந்து அதை ஆர்டர்லேயே எழுதி பரிந்துரைத்திருந்தால் இந்த பிரச்சனை வரவே போறதில்லை. அது செய்யாத போது முழுமையான விசாரணை என்பது நம்ம கூட ஏற்கனவே ஃபர்ஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தோம், சிபிசிஐடியோ சிபிஐ அதை விசாரிக்கணும்னு. அதுதான் இன்னைக்கு எல்லாரும் வந்து கேட்கறாங்க. விசாரிக்கட்டும், சம்பந்தப்பட்டவர்கள் வந்து வரட்டும், நீதிபதியும் அவங்ககிட்ட சிபிஐட்டனால உண்மையை சொல்லட்டும்.
ஓகே, இது பல்வேறு விவாதங்கள், ஒரு தீர்ப்பானது ஒரு குற்றச்சாட்டு ரத்தானதுங்கிறது பல்வேறு விவாதங்கள் ஏற்படுகிறது. இப்ப சிபிஐ விசாரணைக்கும் மனு அளித்திருக்கிறார்கள். இது அப்படியே மக்கள் மாறிக்கிறது. இந்த விவாதத்தோட அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.